அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் உங்களுக்காக மட்டன் பாஸ்தா செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருளை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு அதில் குக்கரை வைங்க. குக்கரை வச்சுட்டு அதில் வந்து த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் போட்டுக்கோங்க.
ம்.
எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, நாலு லவங்கம். இது வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பிக் சைஸ் ஆனியன் வந்து எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. மட்டன் பாஸ்தா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் செய்கிற மாதிரியே நல்லாயிருக்கும் அது ரொம்ப.
ஆ.
இப்போ வந்து வெங்காயம் போட்டோம் இல்லையா, வெங்காயம் வந்து நல்லா வதக்க விடணும். நம்ம நம்ம எவ்வளோ அதை வதங்க விடுறோமோ அவ்வளோ வந்து நம்மளுக்கு பாஸ்தா வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
சும்மா ட்ரை பண்றோம்.
நல்லா வதங்கணும். அது ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள். இன்னமும் கொஞ்சம் வதங்கணும். இன்னும் ஒரு நிமிஷம் விட்டால் போதும், நல்லா வதங்கி வந்துடும் பாருங்கள். இது நல்லா வதங்கும் போது இதில் இந்த பாருங்கள், இந்த அளவு வந்து வதங்கி வந்துடணும். இந்த அளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு table spoon ginger garlic paste வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து வெங்காயத்தோட நல்லா வந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வந்து வதக்க விடுங்க. அந்த பச்சை வாசம் போகணும் இல்லையா ஜிஞ்சர் கார்லிக்கோட, அதனால் ஒரு ஒரு நிமிஷம் வதக்க விடுங்க. இது நல்லா வதங்கி வந்ததும் இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வந்து தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு ஒன்றே ஒன்று தான். அது வந்து இது மாதிரி சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சோண்டு. இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க இந்த டைமில். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு தக்காளி இது ஆகும், வதங்கும். அது இது நல்லா வதங்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. இது வதங்கும் போதே அது வந்து எண்ணெய் வந்து நம்ம போட்ட எண்ணெய் வந்து வெளியே வரும். அந்த அளவுக்கு இதை வந்து வதக்க விடணும் நம்ம. ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க.
பார்த்தீங்களா எண்ணெய் விடுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி விடணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சோம் இல்லையா நூறு கிராம், இது போன்லெஸ்ஸு மட்டன் தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் இதை ஆட் பண்ணும்போது நான் தக்காளி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் இல்லையா, நான் வந்து இதில் வந்து இந்த மட்டன் போடும்போதும் இந்த மட்டனுக்குள்ளேயும் அந்த உப்பு சேரணும் இல்லையா, அதுக்காக நான் கொஞ்சம் உப்பு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து இதில் ஸ்கிப் ஆயிடுச்சு, அதை நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க அந்த டைமில். இந்த பாருங்கள், அந்த எண்ணெய் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவு வந்து நல்லா வதக்கணும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து மசாலா ஆட் பண்ணுங்கள். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து தனியா, கால் ஸ்பூன் வந்து மல்லி, இது மஞ்சள் தூள். இது போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. ஏன்னா அந்த மசாலா வாசம் போகணும் இல்லையா, அதனால அதை நல்லா வதக்கணும். பாருங்கள், எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வர அளவுக்கு அதை நல்லா வதக்குங்க. உங்களுக்கு அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லா கொடுக்கும். உங்களுக்கு பொறுமையாக செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக வரும். அப்புறம் வந்து நான் டூ ஃபிஃப்டி கிராம் வந்து பாஸ்தா எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டரை டம்ளர் அளவு தண்ணியை சே ஆட் பண்ணியிருக்கேன் நான். இதுக்கு அது வந்து கரெக்டான பதம். அது நீங்கள் இந்த அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வந்து கொதிக்க கொதிக்க விடணும் கொதிக்க விடணும். ஒரு டூ மினிட்ஸ் விடுங்க, நல்லா கொதிச்சு வரும். அது இந்த அளவு கொதிக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சிருக்க பாஸ்தா இருக்குங்களே, அதில் ஆட் பண்ணிவிடுங்க. நான் சொல்கிற அளவில் அப்படியே அழகாக நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கும் அதே மாதிரி சூப்பராக வரும். இப்போ பாஸ்தா போட்டோம் இல்லையா, அந்த பாஸ்தா போட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் மூடி போடலாம். இப்போ கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க, நல்லா கொதி வரும் பாருங்கள். இப்போ இந்த டைமில் வந்து நமக்கு தேவையான அளவு வந்து கொரியண்டர் லீவ்ஸ் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் பாருங்கள் கொதி வருதுங்களா? இந்த டைமில் வந்து ஒரு கிளறு கொடுத்துட்டு கொஞ்சம் வந்து டேஸ்ட் பாருங்கள். இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்ததுன்னா அந்த டைமில் வந்து நீங்கள் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலரு கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டுருங்க.
குக்கர் மூடி போட்டு ஒரே விசில் தான். பாஸ்தா வந்து நல்லா அழகாக சூப்பராக வெந்துடும். இந்த மாதிரி ஒரே ஒரு விசில் வந்ததும் நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவேன். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே தனித்தனியாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
மாஷா அல்லாஹ்.
இது வந்து நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சமாகாது, எல்லோரும் சாப்பிடுவாங்க.
எஸ்.
இது இந்த பாஸ்தா உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.